Welcome back to our channel. So ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க, லீனாக இருக்கிறவங்க என்னென்ன ஃபுட்லாம் எடுக்கிறதுனால அவங்களோட வெயிட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ண முடியும், மசில் நல்லா இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தோன்னா உடல் எடையை அதிகரிக்கும்னு நினைக்கிற எல்லாருமே இந்த ஃபுட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இருக்க ஃபுட் லிஸ்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ அப்போலாம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியாது. வெறும் 8 மினிட்ஸ் தான் இந்த வீடியோ. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தோன்னா, நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்களும் புரதத்தால் வந்து ஆனது. புரதம் பார்த்தோன்னா வந்து அமினோ அமிலங்களால் ஆனதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த அமினோ அமிலங்கள் பார்த்தோன்னா நீங்கள் உண்ணும் உணவு, அதாவது நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதிலேருந்து உங்களுக்கு ஊட்டச்சத்தை வந்து பிரித்து எனர்ஜியாக வந்து உடலுக்கு வந்து கொடுக்குது. ஸோ தசை வளர்ச்சிக்கு உள்ளிட்ட பல்வேறு உடல் தேவை பயன்பாட்டுக்கு, அதாவது உங்கள் மசில் க்ரோத், உங்களோட பாடி போன் ஹெல்த், உங்களோட தசை வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு உடல் தேவைகளுக்கு வந்து பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தோன்னா குயினோ. ஸோ குயினோ பார்த்தோன்னா வந்து உங்கள் உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மறக்காமல் இந்த குயினோ வந்து உங்கள் டயட்டில் இந்த குயினோவில் பார்த்தோன்னா நமக்கு அதிகமாக கார்போஹைட்ரேட், புரதங்கள், அமினோ அமிலங்கள், புரதச்சத்து, அப்புறம் பார்த்தோன்னா வந்து அனைத்துமே இந்த குயினோவில் வந்து நமக்கு கிடைக்கிது. ஒரு கப்பு பார்த்தோன்னா வந்து இதை நம்ம சமைச்சு குயினோவில் பார்த்தோன்னா 8 கிராம் புரதம் வந்து கிடைக்கிது. இதில் பார்த்தோன்னா நமக்கு அதிகமாக நார்ச்சத்து, அப்புறம் வந்து ஊட்டச்சத்துக்கள், முக்கியமாக இந்த குயினோவில் அதிகமாக நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு தேவையான நன்மைகள் அப்படின்றது இந்த குயினோவில் கிடைக்கும். அதனால் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குயினோ பார்த்தோன்னா தாராளமாக வந்து குக்குடு குயினோ வந்து உங்கள் அம்மாட்ட கேட்டாலே வீட்டில் சமைச்சு தருவாங்க. ஸோ மறக்காமல் அதை வந்து சாப்பிட்டுங்க. உடலுக்கு தேவையான சக்தி, உடலுக்கு தேவையான ஆற்றல்ன்றது இந்த குயினோவில் கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா salmon fish. So salmon fish நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாலமன் ஃபிஷ் அப்படின்றது ஒரு ஃபிஷ் டைப்பு. ஸோ அது பார்த்தோன்னா சாலமன் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சாலமன் ஃபிஷ் வந்து உங்கள் டயட்டில் எடுத்துக்கோங்க. உடல் எடையை அதிகரிக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை வந்து எடுத்துக்கணும். முக்கியமாக அதில் பார்த்தோன்னா நமக்கு ஒமேகா 3 கொழுப்பு. அந்த சாலமன் ஃபிஷ் 3 அவுன்ஸ் வந்து நம்ம எடுக்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா 22 கிராம் புரதங்கள் கிடைக்கும். முக்கியமாக பொதுவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து கடலில் உள்ள ஊட்டச்சத்து நிறைந்த உணவாக இருக்கும். இந்த சாலமன் ஃபிஷ் பார்த்தோன்னா நமக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாலமன் ஃபிஷ் நம்ம எடுக்கிறதுனால உடல் எடையை நல்லா அதிகரிக்க முடியும். இந்த சாலமன் ஃபிஷ் வந்து நம்ம உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வாரத்தில் 3 நாள் வந்து 100 கிராம்ஸ் வந்து நம்ம எடுக்கிறதுனால மனநலம், மூளை ஆரோக்கியம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் வந்து இதில் கிடைக்கிது. இதில் பார்த்தோன்னா நமக்கு விட்டமின் பியும் அதிகமாக இருக்குது. முக்கியமாக இந்த சால்மன் ஃபிஷ்ஷில் பார்த்தோன்னா நமக்கு செலினியம், பொட்டாசியம் சத்துக்கள் நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் உடல் எடையை அதிகரிக்கும்னு நினைக்கிற boys and girls, men and women எல்லா வயசுலேயும் இருக்கிறவங்க மறக்காமல் இந்த உணவு வகைகளை உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நம்ம யோகர்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ யோகர்ட் பார்த்தோன்னா தேர்டு. அந்த யோகர்ட் நம்ம நார்மல் யோகர்ட் எடுக்கிறத விட க்ரீக் யோகர்ட்டில் பார்த்தோன்னா நமக்கு அதிக பலன் தருவதாக சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. அந்த க்ரீக் யோகர்ட் பார்த்தோன்னா 7 அவுன்ஸ் வந்து நம்ம எடுக்கிறதுனால 20 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் வந்து அதில் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து உங்களுக்கு உடலுக்கு தேவையான அனைத்து அமினோ அமிலங்கள் அதில் வந்து இருக்குது. முக்கியமாக எலும்பு மற்றும் குடல் ஆரோக்கியத்துக்கு இந்த ஊட்டச்சத்து உதவுகிறது.
ஸோ அதனால் உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த யோகர்ட் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீக் யோகர்ட் வந்து நார்மலாக கடையில் வந்து கேட்டாலே தருவாங்க. அதனால் மறக்காமல் இதை வந்து வாங்கி சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன். ஸோ எல்லாருக்குமே சிக்கன் வந்து தெரியும். ஸோ நார்மலாக நிறைய பேர் வந்து சிக்கன் வந்து வீட்டிலே சமைச்சு வந்து சாப்பிடுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டிலே சமைச்சு சாப்பிட்ற சிக்கன் அப்படின்றது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. அதனால் வீட்டில் வந்து நீங்கள் சிக்கன் வந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு இப்போ இருக்க யூடியூப் சேனலாக நிறைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வீட்டில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்றது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். அதனால் ரேட் பார்த்தோன்னா வந்து நார்மலாக வெளியே சாப்பிட்றத விட கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் நிறையா வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த சிக்கன் பார்த்தோன்னா வந்து வீட்டிலே வந்து சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ இந்த சிக்கனில் பார்த்தோன்னா நமக்கு 3 அவுன்ஸ் சிக்கனில் வந்து நமக்கு வந்து 3 ரவுண்ட்ஸ் சிக்கனில் நமக்கு பார்த்தோன்னா 28 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன் கிட்டே கிடைக்கிது. ஸோ முக்கியமாக சிக்கன் நீங்கள் சாப்பிட்றதோட சிக்கன் பிரெஸ்ட் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ சிக்கன் பிரெஸ்ட்டில் நமக்கு அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது to compared normal chicken. So normal சிக்கனை கம்பேர் பண்ணுறத விட சிக்கன் பிரெஸ்ட்டில் வந்து அதிகமாக வந்து புரதம் வந்து நமக்கு இருக்குது. அதனால் மறக்காமல் சிக்கன் பிரெஸ்ட் வந்து நீங்கள் உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். ஸோ நல்ல ஒரு உடல் எடையை அதிகரிக்கிறதை நீங்களே பார்க்கலாம். அதனால் வாரத்தில் 3 நாள் பார்த்தோன்னா வந்து இந்த சிக்கன் வந்து எடுத்துக்கோங்க. 100 கிராம்ஸ் ஆஃப் சிக்கன் வந்து எடுக்கிறது நல்லது. இந்த சிக்கன் நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால நமக்கு பார்த்தோன்னா மூளை வளர்ச்சி, நரம்பு செயல்பாட்டுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த சிக்கனில் பார்த்தோன்னா நமக்கு விட்டமின் B12 வந்து அதிகமாக இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த சிக்கனை வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அளவுக்கு அதிகமாக சிக்கன் வந்து நீங்கள் கடையில் சாப்பிட்டா தான் கெடுதல். ஸோ அதனால் வீட்டிலே நாட்டுக்கோழி சிக்கன் வந்து சாப்பிடுங்க. அதாவது நாட்டுக்கோழி இது மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்றதுனால நாட்டுக்கோழி முட்டை அது மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ பாய்லர் முட்டையெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. நாட்டுக்கோழி இறைச்சி உங்களுக்கு கிடச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாட்டுக்கோழி வந்து சாப்பிடுங்க. ஸோ பாய்லர் முட்டையில் வந்து அதிகமாக நமக்கு கெமிக்கல்ஸ் இருக்குது. அந்த முட்டை தான் வந்து நமக்கு வந்து அதிகமாக வந்து, அதாவது கேர்ள்ஸ் வந்து சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுற விஷயங்கள் இது மாதிரிலாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் பார்த்தோன்னா பாய்லர் எக்கு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. நார்மலாக பாய்லர் இறைச்சியையும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அதில் பார்த்தோன்னா வந்து கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க ஒரு சில கம்பெனியில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஸோ எதுக்கு அந்த ரிஸ்க்கை நம்ம எடுத்துகிட்டு, ஸோ ரேட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நாட்டுக்கோழி சிக்கன் வந்து நம்ம சாப்பிட்றது நமக்கு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வீட்டிலே வந்து வாங்குறதுக்கு பதிலாக உங்கள் பக்கத்தில் யார்கிட்டயா தெரிஞ்சவங்க நாட்டுக்கோழி வந்து வீட்டிலே வளர்ப்பாங்க. ஸோ அவங்கள்ட்டலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரேட்டுக்கு வாங்கிட்டு நீங்கள் அதை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்குனா நல்ல பெனிஃபிட் வந்து கிடைக்கும். தசை வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா வந்து பருப்பு வகைகள். ஸோ நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பார்த்தோன்னா இந்த பருப்புகள் வந்து நாம் சாப்பிட்றோம். ஆனால் அந்த பருப்புகளில் வந்து புரதச்சத்துக்கள் முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கும். அரை கப்பு பருப்பு. ஸோ அரை கப்பு பருப்பில் பார்த்தோன்னா நமக்கு 9 கிராம்ஸ் ஆஃப் புரதச்சத்து வந்து கிடைக்கிது. உடலுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் தர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தோன்னா கருப்பு கொண்டைக்கடலை போன்றவற்றை, ஸோ இதிலலாம் வந்து நமக்கு கருப்பு கொண்டைக்கடலைலாம் நமக்கு அதிகமாக வந்து புரதச்சத்து நார்ச்சத்து வந்து நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக பருப்பு வகைகளில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக போலேட், பொட்டாசியம், அயன் ஆகியவற்றை நிறைஞ்சிருக்குன்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. அதனால் மறக்காமல் உங்கள் பருப்பு வகைகள் வந்து கண்டிப்பாக உங்கள் டயட்டில் வந்து உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கணும். Boys and girls, men and women எல்லாருமே அதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம்.
அடுத்தது பார்த்தோன்னா வேக வச்ச நாட்டுக்கோழி முட்டை. ஸோ வேக வச்ச நாட்டுக்கோழி முட்டையில் பார்த்தோன்னா நமக்கு புரதங்கள் நிறையவே இருக்குது. முக்கியமாக நல்ல கொழுப்புகள் மட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டைகள் பார்த்தோன்னா உங்களோட உடலுக்கு தேவையான அனைத்து வகையான அமினோ அமிலங்கள் கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த முட்டையில் வந்து நமக்கு முழு முட்டை சாப்பிட்றதுனால நமக்கு பார்த்தோன்னா உடலுக்கு தேவையான அனைத்து பயன்களும் கிடைக்கிது. ஃபார் எக்ஸாம்பிள் முழு முட்டை நம்ம ஹோல் எக் வந்து நம்ம சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு தேவையான பலன்றது ஃபுல்லாகவே கிடைக்கும். எதனால் அப்படின்னா காரணம் இந்த மஞ்சக்கரு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த மஞ்சக்கருவில் தான் வந்து பாதி சத்துக்கள் இருக்குது. ஒரு முழு நாட்டுக்கோழி விவச்ச முட்டையில் பார்த்தோன்னா நமக்கு 6 கிராம்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன், அதே போல் வந்து வைட்டமின் டி, கோலின், அயோடின், இது மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இந்த முட்டையில் இருக்குது. ஸோ சீக்கிரமாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இந்த முட்டை வந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக இது வந்து தாராளமாக உங்கள் டயட்டில் வந்து சீக்கிரமாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக இது டைஜஷனும் ஆயிரும். உடற்பயிற்சி செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 5 முட்டை வந்து ஒரு 2லேருந்து 3 மாதம் நல்லா உடற்பயிற்சி செய்கிறவங்க தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து 5 முட்டைன்றது உங்களுக்கு ரொம்பவே அதிகம் தான். ஸோ அந்த 5 முட்டையை வந்து உங்களோட ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஸோ குறைக்கணுமா இல்லை அதையும் இன்க்ரீஸ் பண்ணுமா அப்படின்றதையும் கேட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தோன்னா தசை வளர்ச்சிக்கு தேவையான 5 முக்கியமான உணவுகள் பற்றி பார்த்துருப்போம். ஸோ இந்த உணவுகள்லாம் தாராளமாக உங்கள் டயட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த உணவுலாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட ரிசல்ட் வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ நானுமே வெயிட் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்தோன்னா ரொம்ப கம்மியான டேஸ் மட்டும்தான் இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. அப்படி நம்ம பண்ணக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறோம், எந்த அளவுக்கு நம்ம லாங்காக வந்து இந்த டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். நிறைய பேர் பார்த்தோன்னா 1 or 2 வீக்ஸில் இந்த டயட்டை வந்து விட்டுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இந்த டயட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வாங்கி வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு கரெக்டாக டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். அதனால் வந்து ஒரு வாரம் ஒரு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு டயட் எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு ஸோ நீங்கள் பார்த்தோன்னா மொத்தமாக அந்த பொருட்கள் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டயட் எடுக்கிறதுக்கும் சோம்பேறியாக இருக்காது. நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்கி வச்சதுக்கப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு சோம்பேறியாக இருக்காது. ஏன்னா வந்து மணி வேஸ்ட் ஆயிருமே, ஸோ இங்கே தான் இருக்குது, நம்ம சமைச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மைண்டுக்கும் அந்த தாட் வரும். அதனால் மறக்காமல் இந்த சாலமன் ஃபிஷ்ஷு, எக்கு, ஸோ இதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிடுங்க. ஸோ சாலமன் ஃபிஷ் பார்த்தோன்னா வந்து வாங்கி வச்சுக்க முடியாது, சிக்கனும் வாங்கி வச்சுக்க முடியாது. இந்த ரெண்டுத்தையும் மட்டும் நீங்கள் பார்த்தோன்னா வந்து வாரம் வாரம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். உடல் எடையை அதிகரிக்கணும்னு நினைக்கிற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நம்ம சேனலில் பார்த்தா ரிப்ளை பண்ணாத கமெண்ட்ஸே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன். அப்படி இல்லாட்டி ஒரு ஹார்ட்டாவது கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்க அப்படின்னா இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் டெய்லியும் போட்டுட்ருக்கேன். ஒரு நாளைக்கு 2 வீடியோஸ் வந்து போட போகிறேன். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல்ன்ற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. Bye guys.